வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். வேளாண்மை கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் அளவீடு முறையை எதிர்கொள்ள முடியாது என தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில், கடந்த மே 26ஆம் தேதி தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை பதிவாளர் இனி கூட்டுறவு கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் மதிப்பெண் பார்த்து தகுதியின் அடிப்படையில் மட்டும் கடன் வழங்கிட வேண்டும் என பிறப்பித்த உத்தரவு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். ரிசர்வ் வங்கி அண்மையில் புதிதாக பிறப்பித்த 9 விதிகள் கூட்டுறவுத்துறையை கட்டுப்படுத்தாது என கூட்டுறவுத்துறை அமைச்சர் கூறிய நிலையில் அவரது அறிவிப்புக்கு மாறாக அந்த துறையின் தலைமை அலுவலர் உத்தரவிட்டாரா எனவும் விவசாயிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். வேளாண்மை தொழிலை புரிந்து கொள்ளாது குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து எந்த இடர்கள் நாட்டில் வந்தாலும் தன் வருமானத்தில் பங்கம் இல்லாமல் இருக்கின்ற உயர் அலுவலரின் யதார்த்தமற்ற சிந்தனைகளால் வந்த அறிவிப்பு இது என விமர்சித்துள்ளனர். சிபில் என்ற தனியார் அமைப்பின் அறிக்கை எந்த வகையில் நம்பகத்தன்மை வாய்ந்தது என்பதே தெரியாத நிலையில் அதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு கடன் என்ற அறிவிப்பு கடும் நெருக்கடியை உருவாக்கும் எனவும், எனவே இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இப்பிரச்சனையில் தமிழக முதல்வர் தலையிட்டு வேளாண் கடன் வழங்குவதற்கான சிபில் ஸ்கோர் முறையை கைவிட நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.